அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அலங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் நம்மை அழைத்து காப்பான் ஓம் அலுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத் உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் குரு வக்ரமாகிறார் நூற்றி இருபது நாள் இந்த குரு வக்ரமாவதால் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க குணமிகு வியாழ குரு பகவானே மனமுடன் வாழ மகிழுடன் அருள்வாய் பிரகஸ்பதி வியாழ பரத குருநேசா கிரகதோஷமின்றி கலாட்சி திருழ்வாய் குரு வக்ர பயிற்சி இந்த குரோதி ஆண்டில் குரு வக்ரம் பெறுகிறார் ரிஷபத்தில் வக்ரம் பெறுகிறார் ஆனால் பின்னோக்கி செல்கிறாரா என்று சொன்னால் பின்னோக்கி செல்லவில்லை அதே வீட்டில் இருந்து வக்ரம் பெறுகிறார் அப்போது ஒரு கிரகம் வக்ரம் பெறுகிறது என்று சொன்னால் நேர்கதியில் செல்லும்பொழுது அதனுடைய பலன் நன்றாக இருக்கும் சுப பலனை தருவார் வக்ரகதியில் போகும்பொழுது அந்த பலன் நேரடியாக அதாவது எதிராக எதிர்ப்பாக அமையும் அப்படின்னு சொல்லலாம் இந்த குரு பொறுத்த இல்லைன்னு சொன்னாலே குரு இருக்கிறதுலேயே மிக மிக சுப சுபத்தன்மை வாய்ந்த ஒரு கிரகம் குரு இருக்கிற இடமும் நல்லது செய்வார் பார்க்குற இடம் கோடி புண்ணியம்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க குருவுக்கு தான் இருக்கிற இருந்து அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறார் குரு பார்க்குறதால தான் குருவனுடைய பார்வை ஒவ்வொரு பாவத்துக்கு அதாவது சில எந்த லக்னத்தில் யார் பிறந்திருந்தாலும் குருவனுடைய பா பார்வை இருக்குது பாருங்கள் ஏதாவது ஒரு பாவம் மூணு பாவத்தை பார்க்கும் அதனால் அப்படி இருக்கும் பட்சத்தில் ஓரளவுக்கு நன்மைகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம் குருவுக்கு தேவகுரு அப்படின்னு பேர் குருவுக்கு பல பெயர்கள் இருக்கிறது அந்தணன் பொன்னன் வியாழன் பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு ஒருவருடைய ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் குரு தனித்து இருக்கக்கூடாது அந்த நன் தனித்திருக்கையில் அவதிகள் மெத்த உண்டு யாருக்கூடிய இன்னொரு கிரகத்தோடு சேர்ந்து இருந்தாருன்னு சொன்னால் குரு ரொம்ப இன்னொரு சுப கிரகத்தோடு சேர்ந்து இருந்தாருன்னு சொன்னால் ரொம்ப பிரமாதமாக அவர் அவுட் ஆகும் இந்த குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லணும் இல்லையா இப்போது யாரோ ஒரு ஊத்தருக்கு ஒரு லக்னம் போயிட்டுருக்கோம் அந்த லக்னத்துக்கு ஒரு தசா புத்தி போகும் ஒருத்தருக்கு எந்த தசா புத்தி அதை ஒரு கடக லக்கணம்னு வைங்க செவ்வாயினுடைய தசா புத்தி போகுது அப்படின்னா செவ்வாயை குரு பார்த்தாலோ குரு சேர்ந்தாலோ அந்த நடக்கிற தசா புத்தியை புத்திநாதனை குரு பார்க்குறார் இல்லை குரு சேர்ந்திருக்கிறார் இல்லை குரு சாரம் பெற்றிருக்கிறார் இப்படி இருந்ததுன்னு சொன்னாலே அந்த தசா புத்தி ரொம்ப நல்லா இருக்குங்க ரொம்ப அமுக்கலமாக இருக்கும் அப்படி இந்த குருவனுடைய நிலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீய கிரகம் இருக்குது தீய கிரகத்தினுடைய தசாபுத்தி நடக்குது அப்போது குரு பார்வையில் இருக்குதுன்னு சொன்னால் அந்த தீய குணங்கள் அந்த அளவுக்கு இருக்காது ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் குரு பாருங்கள் உச்சமடைகிறது கழகத்தில் உச்சமடைகிற நீச்சமடைகிறது மகரத்தில் நீச்சம் அடைகிறார் ஆட்சி பெறுவது தனுசு மீனம் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போது ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருக்கு இப்போ தனுசு மீனத்தில் குரு ஆட்சி பெற்றிருக்கார் ஆனால் வக்ரம் ஆயிட்டார் அப்படின்னு சொன்னால் குருன்னு போட்டு வா போட்டு ப்ராக்கெட்டில் போட்டிருப்பாங்க வக்கரம் வக்ரம்னு இல்லை இங்கிலீஷில் ஆறுன்னு போட்டிருப்பாங்க ரிவர்ஸ் அப்போது நேருக்கு இப்போ ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருக்கலாம் சூப்பராக பலனை தரும் ஆனால் அதுவே வந்து வக்ரம்னு போட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து நீச்ச பலனை தரும் சரியான ஒரு பலனை எதிர்பார்க்க முடியாது அதுபோல் உச்சம் பெற்ற கிரகம் இப்போ கடகத்தில் உச்சம் பெறுகிறார் உச்சம் பெறுகிறார் அப்படின்னா வக்ரம் பெறுகிறார் அந்த குரு வக்ரம் ஆயிட்டார்னு சொன்னால் அப்போது நீச்ச பலனை தருவார் இப்போது மகரத்தில் குரு நீச்சமாக இருக்கார்னு வைங்க அப்போ அவர் வக்கிரமாக இருந்தால் என்ன பலனை தருவார் அது பார்த்தீங்கன்னு சொன்னால் உச்ச பலனை தருவார் அப்படியே ஆப்போசிட் மகரத்தில் குரு நீச்சமாக இருந்து வக்ரம் பெற்றால் அற்புதமான பலனை வாரி வழங்குவார் உச்ச பலனை தருவார் அப்படின்னு நம்ம சொல்லணும் இப்போ ஒருவருடைய ஜாதகம் பிறப்பு ஜாதகத்தில் குரு போட்டிருக்காங்க குரு போட்டு வக்ரம்னு போட்டிருக்காங்கன்னு வைங்களேன் இல்லை ரிவர்ஸ்ன்னு போட்டிருக்காங்க பிறப்பு ஜாதகத்தில் அப்படின்னா யாருடைய ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து குரு வக்ரமாக இருக்கிறதால நல்ல பலனையே வாரி வழங்குவார் ஏன்னா இப்போ குரு வக்ரமாக இருக்கார்ல இந்த குரு எவ்வளோ நாளைக்கு வக்ரமாக இருக்கார் அப்படின்னா இந்த மக ம மங்களகரமான குரோதி ஆண்டு குரு வக்ர பேச்சு நடக்கிறதுங்க அதாவது புரட்டாசி மாதம் இருபத்தொம்பதாம் தேதி குரு வக்ரமாகிறார் செவ்வாய்க்கிழமை பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைகிறது மங்களகரமான குரோதி ஆண்டு தை மாதம் இருபத்தொம்பதாம் தேதி குரு வக்ர நிவர்த்தி வருகிறார் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சுமார் நூற்றி இருபது நாள் குரு வக்ரமாகிறார் நூற்றி இருபது நாளுங்கிறது நாலு மூணு பன்னெண்டு கிட்டத்தட்ட நாலு மாதம் ஆகி போகுது இந்த நாலு மாத காலமும் யாருக்கெல்லாம் குரு நன்மை செஞ்சாரோ அவங்களுக்கெல்லாம் தீமை பண்ணுவார் தீமை பண்ணிகிட்டு இருந்த குரு நல்லது செய்வார் அப்படின்னு எடுத்துக்கலாம் அதாவது குரு வக்ரம் என்று சொன்னால் முன்மீட்டு வீட்டு பலனை தருவார் முன் அந்த குரு வந்து மேசத்துக்கு வரணுன்னு அவசியம் இல்லைங்க அங்கிருந்து வக்ரமாக இருந்தாலும் அது வக்ரம்தான் தான் அப்போது இந்த குரு பகவான் பொறுத்தவரையிலையும் வக்ரமாக இருக்கிற காலங்கள் இந்த நூற்றி இருபது நாள் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் சுமார் நூற்றி இருபது நாள் யாருக்கெல்லாம் பிறப்பு ஜாதகத்தில் பர்த்து சாட்டில் குரு வக்கரமாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் யோகமான நாள் எடுத்துக்கலாம் நீங்கள் எந்த லக்னமாக இருங்க எந்த ராசியாக இருங்க குரு வக்ரமாக இருக்கா கண்டிப்பாக உங்களுக்கு யோகமாக அமையும் இந்த நூற்றி இருபது நாளெலாம் எதெல்லாம் நடக்காதுன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும் நடந்து விடும் சக்ஸஸாக நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் இப்போது இந்த குரு பகவானுடைய வக்ர ஆகுது இல்லையா ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது பனிரெண்டு ராசிக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது குரு ரிஷபத்தில் இருக்கிறார் வக்ரகதியில் இருக்கிறார் நூற்றி இருபது நாள் இந்த குரு பகவான் மீன ராசிக்கு இந்த வக்ரம் பெறுவதால் நல்ல பலனை தருமா கெடு பலனை தரும் பூரட்டாதி நாலாம் பாதம் உத்தரட்டாதி ராவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த மீனராசி மீன ராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே ஒரு ஏழரை போயிட்டுருக்கு செவன் அண்ட் ஆஃப் அது முதல் சுற்று பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அதிகப்படியான பிரச்சனை சரியாக படிக்க மாட்டாங்க படித்தா மார்க் வராது அப்படிங்கிற ஒரு நிலை பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் பாதை இதுதான் வாழ்க்கை இதுதான் பயணம்னு நல்லது பண்ணிட்டு போவார் இப்போது அதனோடு இப்போ இதனுடைய ராசிநாதன் மூலாமிடத்தில் இருக்க இருந்தால் சுபம் என்று சொல்லக்கூடிய அளவு இப்போ வக்ரமாயிட்டார் அப்போ முன்மீட்டு பலனை தருவார் அப்போ இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த குரு வக்ரம் பெறுவது சாதகமா என்று சொன்னால் சாதகமே நல்ல பலனை தருமா என்று சொன்னால் நல்ல பலனையை வாரி வழங்கக்கூடிய ஒரு சூழல் உங்களை பொறுத்த இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும் எடுக்கின்ற காரியங்களில் காலதாமதம் இருந்தாலும் சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது தொழில் ரீதியாக நீங்கள் அதிகப்படியாக வாங்கி கடனை குடலை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம் இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம் அப்படி ஒரு நிலை இருக்கிறது ஏன்னா அதிகப்படியான லாபத்தை பெறக்கூடிய ஒரு தருணம் இது ஆனால் ரொம்ப மேலாண்னிக்கெல்லாம் இருக்க முடியாது டூ மச் ஆஃப் எஃபோர்ட் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது திருமணத்திற்காக பேசி வச்சுருப்பீங்க முடி முடிச்சு வச்சுருப்பீங்க இப்போ பார்த்தா அது கடுப்பில் போட்ட மாதிரி இருக்கும் சரியான ரெஸ்பான்ஸ் இருக்காது அதுக்கப்புறம் நான் போய்ட்டு நீங்கள் அதை சரிபார்க்கக்கூடியது அதாவது கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும் நல்ல பண வரவு பொருள் வரவு இருக்கும் நண்பர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம் கூட்டு தொழில் கொஞ்சம் அடிபடலாம் மற்றபடி எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதம் உண்டு முதல் திருமணம் உரிமை ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லது நடக்குமா அப்படின்னா அதுவும் காலதாமதம் ஆகும் மொத்தத்தில் உங்களுக்கு டென்ஷன் இருக்குங்க டென்ஷன் தான் மிஞ்சும் ஆனால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது காசு பணம் வருமா வரும் தொழில் சிறப்பாக விளங்குமா ச சிறப்பாக செல்லும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்குமா ஓரளவுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது இந்த மீன ராசி அப்படின்னும் பொழுது குரு பகவான் தான் ராசிநாதன் இந்த ராசிநாதன் மூலில் இருந்து வக்ரம் பெறுகிறார் என்று சொன்னால் இரண்டாம் வீட்டில் இருப்பதாக ஒரு ஐதீகம் அப்போது வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய மீன என்பர்கள் வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் மேடை பேச்சாளர்கள் ஆசிரியர் பெருமக்கள் ஜோதிட அறிஞர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம் ஆனாலும் கூட சனி பார்வை இருப்பதால் ஒரு சொல் கொள்ளும் குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் கொடுக்கல் வா பண வரவு நல்லா இருந்து சிறப்பாக இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும் கடன் சுமை விழிபிதுங்க வைத்துவிடும் தேக ஆரோக்கியத்திற்காக செலவினங்கள் ஏற்படும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் கூட வேலை பார்க்குறவங்க ஒத்துழைப்பு இருக்குமாலனா கண்டிப்பாக இருக்காது நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும் மற்றபடி உங்கள் பிறப்பு ஜாதகம் அதாவது இந்த மீன ராசியில் பிறந்த அன்பர்கள் பிறப்பு ஜாதகத்தில் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி பிறப்பு ஜாதகத்தில் குரு வக்ரமாக எந்த வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல குரு வக்ரமாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டம் அமக்கலமாக இருக்கும் இந்த மீன லக்னத்தில் அதாவது மீன ராசியில் பிறந்த அன்பர்கள் லக்னம் எதுவாக கூட இருக்கட்டும் குரு வக்ரமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நடக்கிற காரியங்கள் தடைபட்டு கொண்டிருந்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகும் சூப்பராக ஷைன் பண்ணுவீங்க இந்த நூற்றி இருபது நாள் யோகமான காலம் மற்றவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்கள்